ശ്രീകൃഷ്ണ കവചം അഗരം മുതലേ അഴിയാപൊരു ആയർ കുലമേനേയർക്കരമേ ഇകമും പരമും ഇണയും ഇടമേ ഏതൽ മരഭൂമിതയേ ഉലകക്കുടയേ ഉയർ ൊിയേ വഴിയേ ഉയരേ വഴിയേ ഓടും നദിയും പാടും അലയേ അവലയേ അടിയേൻ ചരണോ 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 അറമേ അറമേ അരമേ അറമേ തറമേ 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 തമേ ധവമേ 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 ദവമേ വരമേ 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 വിത്തെ വിളവേ നാദം പൊളിയും നിലമേ നിലമേതും അറിയാ കവളം അധികം അരുൾവായ് അരുൾവായ് കവചം കവചം പൊയ്യാ മൊഴിയേ പൊങ്കും നിലവേ பூமி கொடையின் காவர் பொருளே பாத்தன் பணியும் பாதம் காக்க பாஞ்ச சன்னியம் பக்தனை காக்க மூடர்கள் தமையும் மோகனன் காக்க முள்ளில் மலராய் முளைத்தோன் காக்க வாடும் உயிரை மன்னவன் காக்க தேடும் விழியை திருமால் காக்க கேலி பொருளை கிருஷ்ணன் காக்க கண்ணீர் நதியை கண்ணன் காக்க துன்பம் என்றொரு சுமையை தீர்க்க தூயோன் வருக துணையே தருக மாதற்கும் நடவார் நோன்பும் மாயோன் காக்க மலைபோல் வருக தகிட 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 தகவன தரிபடு தொன்பம் தரிகடவோட திகிட தரிபடுன்பம் தரிகடவோடு திகிடத்திகிடத்திகிடத்திகிட திசை வருகவலை பசையிலதாகவிட தொலையா பொருளே அலையாய் வருக நிஷ்காமத்தில் நிறைவோன் வருக கர்ம சந்நியாச வருக நல்குபன் வருக நல் தோழ்வில் நலமே நிறைக அடியேன் துயரம் நதிகம் அதிகம் அருள்வாய் அருள்வாய் கவசம் கவசம் பொங்கும் வேலும் பொன்னாக்கு அது பொருந்தும் துயரம் பொடிபடுமாறு தாங்கும் தலைவன் தாமரை கண்ணன் रणं चरणं मधुसूदनने गीताचार्यकृष्णाचरणं चरणो चरणम् देवके महिन्धासियेन् चरणं यशोदकुमार्याडियेन् चरणम् உன்னை வெற்றொரு உறவுகள் இல்லை என்னை வெற்றொரு இனியவள் இல்லை நம்மை வெற்றொரு நண்பர்கள் இல்லை நன்மையில் உன் போல் நாயகன் இல்லை எங்கெங்கே நான் இருந்திடும் போதும் அங்கங்கே நீ அருள் செய்ய வருக கோசலை என்ற குமார் கோதலையன் மாலை கொண்டவன் வருக கோதையின் மாலை கொண்டவன் வருக ரகுவம்சத்தின் நாயகன் வருக யதுவம் யாதவன் வருக மதுவை வென்ற மாதவன் வருக மலை கொடி கொண்ட மாலவன் வருக திருப்பதியாலும் திருமால் வருக திருவரங்கத்த பெருமாள் வருக ராவணன் கொடுமை தீர்த்தாய் துன்பம் ராவணம் எமக்கும் இன்னருள் பொருக கம்சன் கொடுமை கலைந்தோய் வருக காலனை வெல்லக்கை வலி தருக நெற்றியில் திருமண் நெஞ்சில் வைரம் காதில் கொண்டலம் கையில் வில்லோடு தண்டை காலில் சலங்கை கொழுங்க அண்டையில் வந்து அருளே பொரிக கௌரவ தம்மை களத்தில் வென்றாய் கௌரவம் காக்க கண்ணன் வருக பார்த்தன் மகிழ பாடம் சொன்னாய் படித்தவன் மகிழப்பரமே வருக மூன்று குணங்கள் முறையாய் கூறிய சான்றோன் பாதம் தாவி அணைத்தேன் சிக்கன உன்னை சேர்த்து பிடித்தேன் உந்தன் பாதம் பற்றினேன் கொக்கன நின்று கூறி வைத்திருந்தேன் அக்கணம் வந்தாய் யவுடன் கல் நாய் போனவள் காலடி பட்டு அன்று தானே உலக இயக்கம் கண்ணனன் இல்லாமல் கடல்வான் ஏது கண்ணன் இழாமல் கடல்வான் ஏது கண்ணன் இழாமல் கடவுளும் இல்லை கண்ணன் இயலாமல் கவிதையும் இல்லை கண்ணன் இயலாமல் காலமும் இல்லை கண்ணன் இழாவிடல் காற்று இல்லை எத்தனை பிறவி எத்தனை பிறவி அத்தனை பிறவியும் அடியேன் கொண்டால் சத்தியநாதன் தாள்களை மறவேன் தத்துவக்கண்ணன் தனிமுகம் மறவேன் உன்னை நம்பி சேர்ந்தால் பிறவிகள் இலைனே பேசிய பேச்சு உலகில் போதும் ஒரு முறை மூச்சு உன்னிடம் சேர்த்து உன் வடிவாக்கு இங்கே நாங்கள் இருக்கும் வரையில் சங்கு முழங்கு தர்மம் நிலைக்கு പിന്നെ പിഴയു കിടന്നില്ലാമൽ ആശ വരാമൽ തൊറ്റും നോയുവിടമ മുത്യേ തുയരം മൂന്ന് വിടാമു പരിതവിക്കാമൽ சிந்தனை கெட்டு திறமையும் கெட்டு நிந்தனை பெற்று விடாமல் என்றும் பதினாறு இளமை வழங்கு இப்பணி தொடர அற்புதம் காட்டு தளராமேனியில் சக்தியை கூட்டு தாய் போலிருந்து சாதம் ஊட்டு வாழ்ந்தால் இப்படி வாழ்வது நன்றன கெண்ணை உதாரணம் காட்டு உலகில் ஒருமன் ஜீவன உயிர்கள் பேசிடும் ஒரு நிலை கூட்டு சிறியவர் பெரியவர் வறியவர் செல்வர் சரி சரி சரியன தலையை அசைக்க போலி போலி போலியன புகழும் விளங்கு മലമല മലമല മണയരുൾ നീങ്ങ ഖലകല ഗലവന കാശുകൾ സേര തല തല തലവന ധർമ്മം തളക്ക വരവര വരവര വായ്പുകൾ വായിക്ക രഘുപതി പശുപതി നന്മകൾ അരുളുക അയ്യാശരണം ശരണം ശരണം கவச்சவச்சம் வந்தது வாழ்வில் மன்னவன் கவச்சம் கவச்சவச்சவசம் கவச்ச வாழ்க்கை என்றும் கோபுரக்கலசம் ஹரிவோம் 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 அவனே துணையன ஹரி ஓம் ോം ഹരി ഓം ഓം ഹരിോം ഓം അവനിടം എതയും തരുവോം തരുവോം ജയ ജയ രാമ ജയ ജയ കൃഷ്ണ ജയ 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 ജയ